வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரப்போகுதுன்றதை நீங்களே எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். கனவு அப்படின்றது அனைவருக்கும் வரும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கனவுகள் வரும். அதில் நல்ல கனவுகளும் இருக்கும், கெட்ட கனவுகளும் இருக்கும். ஒவ்வொரு கனவும் ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்கும். நாம் காணும் கனவுகள் சில விஷயங்கள் வந்து நிஜமாவே நடக்கும். அப்படி வரும் கனவுகளில் நமக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய கனவுகள் எதுன்றதை தெளிவாக அந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல் விஷயம், உங்கள் கனவுல மயில் அல்லது மயில் இறகு வருதுன்னு வச்சுக்கோங்க. அது ரொம்ப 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 அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக நீங்கள் வெள்ளை நிற மயிலை கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்போ மிக மிக பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது. நீங்கள் உங்களுடைய குறிக்கோள், ஒரு கடை வைக்க போகிறீங்க, ஏதோ ஒரு லட்சியம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை எளிதாக அடையலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஐதீகம். நீங்கள் பார்க்கிற வேலையில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. இந்த கனவுகளை எல்லாம் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில் கண்டீங்கன்னா நிச்சயமே அது ஆ காலை ஆறு மணிக்கு மேலே கண்டா அந்த அந்த கனவு நிச்சயமாக ஆறு மணிக்கு மேலே கண்டா அந்த கனவுல எதுவும் பலன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த வேலையில கண்டீங்கன்றப்போ அது நிச்சயமாக பலன் கொடுக்கும். ரெண்டாவது, உங்கள் கனவுல வெள்ளை குதிரை வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். இந்த வெள்ளை குதிரை நிற்பது போலியோ, ஓடுற மாதிரியோ, இல்லை உங்கள் வீட்டுக்குள்ளே வரா மாதிரியோ, ஏதோ ஒரு இந்த வெள்ளை குதிரை மேலே நீங்கள் சவாரி செய்கிற மாதிரியோ கனவு வந்துச்சுன்றப்போ உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுது, நல்ல லாபகரமான விஷயங்கள் நடக்க போகுது, உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் நடக்க போகுது, உங்களுக்கு பணம் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக போகுதுன்றதை குறிக்குது. உங்கள் கனவுல வெள்ளை நிற பசு வந்துச்சுன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னும் மிகப்பெரிய செல்வ வளம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. மற்ற நிற பசுக்களும் கனவுல வந்து அதிர்ஷ்டம் தான். ஆனால் வெள்ளை நிற பசு கனவுல வந்துன்னா அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம். அது இன்னும் கனவுல பசு வந்து கன்றுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் மிக மிக பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பசு வந்து கோமாதாவோட ஒரு மறு அம்சமாக பார்க்கப்படுது இல்லைங்களா. பசு கனவுல வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது, அதனால தான் சொல்கிறேங்க. மூணாவது, அடுத்து உங்கள் கனவுல யானை வந்துச்சுன்றப்போ யானை வந்து ஆசீர்வாதம் செய்கிற மாதிரியோ, உங்களுக்கு மாலை போடுற மாதிரியோ, யானை உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரியோ ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய திருமண வாழ்க்கையிலையும் அல்லது உங்கள் வேலைகளிலோ முன்னேற்றம் அடைய போறீங்க. இது ஒரு நல்ல அறிகுறி. நீங்கள் இவ்வளோ நாள் ரொம்ப ஏக்கத்தில், கஷ்டத்தில், ரொம்ப துயரத்தில் இருந்தீங்கன்னா கூட இனி வரும் காலங்கள் உங்களுக்கு இன்பம் மட்டுமே. அடுத்து, நெருப்பு எரிவது போல் நீங்கள் கனவு கண்டா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டோ கொடுன்னு கொட்ட போதுங்க. அந்த அதிர்ஷ்டம் வந்து எது வேணாலும் இருக்கலாம். பணமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம், ஒரு லாட்டரியாக கூட இருக்கலாம். அதுவும் உங்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல நெருப்பு எரியிற மாதிரி தூரமாக இருந்து பார்க்குறீங்க அப்படின்றப்போ அந்த உடனே பலிக்கும், நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்குங்க. கோவிலோட கோபுர உச்சியோ கோபுர கலசமோ கனவுல வந்துச்சுன்னா அதுவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். இதுவரை வாழ்க்கையில கண்டிராத அதிர்ஷ்டத்தை நீங்கள் காண போறீங்க. இது கடவுளையும் நீங்கள் வந்து கனவுல கண்டதற்கு சமம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, வானவில் இருக்கு இல்லைங்களா, அந்த வானவில்ல கடவுளோட கையெழுத்துன்னு சொல்லுவாங்க. கடவுள் கையெழுத்து போடுறதால மழைக்காலத்துல அந்த வானவில் வருதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த வானவில்ல உங்க கனவுல வந்துச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லக்கு அடிக்க போகுது.
அதாவது கூரை பிச்சுக்கிட்டு கொட்டுதுன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. இப்போ இந்த கனவுகள்லாம் வந்த உடனே ஓகேப்பா நமக்கு இந்த கனவுகள்லாம் வரப்போகுது, வீட்டை சாத்திட்டு வேலைக்கு போகலாமா உட்காரலாமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு முக்கியமாக ஒரு கேஸ் ஆடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கேஸு வெற்றி கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு வீடு பிரச்சனை போகுதுன்றப்ப அந்த வீடு உங்களுக்கு தான் வரும். ரொம்ப நாளாக ஒரு ஹை பொசிஷனுக்கு நீங்கள் போட்டி போட்டுட்டு இருக்கீங்க, அந்த ஹை பொசிஷன் உங்களுக்கு தான் கிடைக்கும். ரொம்ப நாளாக அந்த இடத்துல வேலைக்கு போன அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் கிடைக்கும், சரிங்களா? அடுத்து தங்கம் வந்து உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப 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 நல்லது. நீங்கள் தங்கம் போடுற மாதிரியோ வாங்குற மாதிரியோ கனவு வந்ததுன்னா உங்களுக்கு செல்வம் வரப்போகுது, செல்வம் சேரப்போகுதுன்னு ஒரு அறிகுறி. அடுத்து மஞ்சள் நிறத்தில் புடவை கட்டி ஏதாவது ஒரு பெண்ணோ அல்லது வயதானவர்களோ உங்கள் கனவுல வந்தாங்க அப்படின்றப்போ அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இது வந்து கடவுளே நேரில் வந்ததற்கு சமம், நீங்கள் அந்த தெய்வத்தை நேரில் பார்த்ததுக்கு சமம். இது மாதிரி கனவுகள் வந்து அப்படின்றப்போ நிறைய நிறைய விஷயங்கள் ஒன்று ஒன்றா உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்கலாம். அதாவது கனவுகள் வந்து நம்ம வாழ்க்கையோட பிரதிபலிப்பு. நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் நம்ம கனவுகள் வரும். நம்ம கெட்டதே நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு கெட்டது மட்டும் தான் கனவு வரும். துரத்துற மாதிரி, அடிக்கிற மாதிரி, ஓடுற மாதிரி, அழற மாதிரி, இடிச்சுக்கிற மாதிரி, இது மாதிரி கனவுகள் வரும். நீங்கள் எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கீங்க அப்படின்றப்போ நல்ல மாதிரியான கனவுகள் வரும். ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கீங்க, ரொம்ப சோகத்தில் இருக்கீங்க அப்படின்றப்போ அப்போ நீங்கள் ரொம்ப இறை வழிபாடு அதிகமாக பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இறை வழிபாடு கம்மியாக பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்றுத்து மேலே முழுமையாக ஒரு நம்பிக்கை இருக்கும். ஒரு சில பேர் கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பேர் கடவுள் இருக்குன்னு நம்புவாங்க. இது மாதிரி எந்த நபராக இருந்தாலும் சரி, ரொம்ப துக்கத்திலையோ துயரத்திலையோ இருக்கும் பொழுது விலங்குகள் மூலமாகவோ பறவைகள் மூலமாகவோ ஒரு குறிப்பிட்ட நபர் மூலமாகவோ ஏதோ ஒரு செயல் மூலமாகவோ கடவுள் வந்து இந்த செயலை செய்ய, இந்த செயலை செய்யாதன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியப்படுத்துவார். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். நான் ரொம்ப கஷ்டமாக இருந்த சுச்சுவேஷன்லலாம் எனக்கு ஏதாவது ஒரு கனவுகள் மூலமாக எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். கனவு அப்படின்றது வந்து ஆழ்மனதோட ஏக்கம் மட்டுமே கிடையாது. அது வந்து நம்ம எதிர்காலத்தில் நம்மளுக்கு என்ன நடக்க போகுது, இப்போ நீ எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்றத நமக்கு தெரியப்படுத்தும். எனக்கு ரீசெண்டாக ரொம்ப அதிகப்படியான கனவுகள் எனக்கு வந்துட்டே இருக்குது. அது வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம் ஆச்சு இந்த ஒரு கனவு வந்துடுது. அது என்ன கனவு அப்படின்றப்போ நான் பரீட்சை எழுதுற மாதிரி ஒரு கனவு காண்றேன். அந்த பரீட்சையில் வந்து எனக்கு ஆன்சரே தெரியாமல் போகுது. அப்படியே முழிச்சுட்டு முழிச்சுட்டு உட்காடுறேன். இப்போ நான் என்னை பற்றி வந்து நல்லது சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் வந்து ப்ளஸ் டூவில் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுத்தேன். காலேஜில் வந்து நான் தமிழ் மீடியம் பொண்ணாக இருந்தால் கூட ஃபஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனோடு எடுத்துகிட்டு வந்தேன். நான் நல்லா ஒரு படிக்கிற பொண்ணு, கவர்மெண்ட் ஜாபுக்கும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், படிச்சுட்டே தான் இருக்கேன். அப்படி இருக்கிற எனக்கு வந்து கொஷின் பேப்பரில் வந்து ஒரு ஆன்சர் கூட தெரியாமல் இருக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது. ஏன்னா நான் படிக்கிற படிச்சிருக்கேன் அப்படின்றது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? பட் எனக்கு அந்த கனவுகள் அடிக்கடிக்கு வர வந்துட்டே இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்றப்போ ஒரு மாதிரி குழப்பமான சுச்சுவேஷனில் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த கனவோட அர்த்தம் புரிஞ்ச உடனே ஓகே நம்ம இது மாதிரி இருக்கோம், அதை சரி செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சரி செஞ்சுக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு மாதிரி பயமுறுத்துற மாதிரியோ இது மாதிரி கனவுகள் வந்தால் நீங்கள் அதை சரி செய்யணுமே தவிர அந்த கனவுக்கு நீங்கள் பயப்படக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் அந்த பதிவில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye bye.